வணக்கம், welcome to Primss Vlog, everything is right. எல்லோரும் சந்தோஷமா பொங்கல் பண்டிகை கொண்டாடிட்டு இப்ப கொஞ்சம் களைப்பா கூட இருப்பீங்க. நாங்களும் ரொம்ப நல்ல விதத்துல பொங்கலை கொண்டாடினோம். அதோடைய இனிமையான நினைவுகளை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு தான் இந்த வீடியோவை உங்கள்கிட்ட எடுத்து வந்திருக்கேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால இது வரைக்கும் Primss Vlog subscribe பண்ணாம பார்த்துட்டு இருக்காங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் தொடர்ந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. சரி, போகி பண்டிகைக்கு நான் போட்ட கோலம் நல்லா இருக்கா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஹாப்பி போகி விஷஸ். வாங்க தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். போகி அன்னைக்கே திருவாதிரையும் வந்ததுனால திருவாதிரை களியை தான் இப்ப நான் கிளறிட்டு இருக்கேன். திருவாதிரை களியோடைய ரெசிபி உங்களுக்கு வேணும்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. தனியா உங்களுக்கு வீடியோ எடுத்து அக்யூரேட்டா அவ்வளவு டேஸ்டா எப்படி பண்றதுன்னு சொல்லித்தரேன். போகினா போலி இல்லாமையா, அதுவும் பால் போலி என் ஹஸ்பண்டுக்கு உயிர். அன்னைக்கு பால் போலி தான் பண்ணினேன், ரொம்ப சூப்பரா வந்திருந்தது. இத ஷார்ட்ஸ் கூட நீங்க பாத்திருப்பீங்க. இதோடைய ரெசிபி வேணும்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அளவுகள் கரெக்டா பதமா சொல்லித்தரேன். அடுத்தது தாங்க மெயின் கிளைமேக்ஸ். இந்த சீசன்லாம் மங்களூர்ல மஞ்ச கொத்தும் இஞ்சி கொத்தும் கிடைக்காதான். எங்க வீட்டுக்காரர் தெரு தெருவா அலைஞ்சாலும் இந்த கரும்பு தான் கண்ணுல பட்டுது. சரி, இதை அப்படியே தொகையோட வேணும்னு சொல்லிட்டு நான் எடுத்துன்னு வரேன். இந்த மாதிரி காட்சியை இந்த மங்களூர் நாயெல்லாம் பார்த்ததே கிடையாது போல் இருக்கு.
Uh-oh.
நாய் துரத்த நான் ஓட மூச்சரைக்க எப்பா ரொம்ப காமெடியா போச்சு. இருந்தாலும் ஒரு சந்தோஷம், கரும்பாவது கிடைச்சதே அப்படின்னு. சரி, பொங்கலுக்கு நான் போட்ட கோலம் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஒரு பக்கம் பூஜைக்கான ஏற்பாடுகளை பண்ணிட்டு இன்னொரு பக்கம் காய் நறுக்கி சமையலுக்கான ஏற்பாடுகளும் நடந்துட்டு இருக்குது. என்னுடைய பொங்கல் பானை, சாரி பொங்கல் குக்கர், மஞ்ச கொத்தும் இஞ்சி கொத்தும் இல்லாம இப்படி அருணாக்கொடியில காசு தொங்க விட்ட மாதிரி மஞ்சளையும் இஞ்சியையும் கட்டிட்டு மாவளையோட காட்சி அளிக்கிறது. கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருந்தது. இருந்தாலும் என்னால முடிஞ்ச அளவுக்கு அது அலங்காரம் பண்ணிட்டேன். கார்த்தால 8ல இருந்து 9க்குள்ள பொங்க பானை வைக்கணுங்கிற நல்ல நேரம் இருந்ததுனால அதற்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு.
சுப்பிரமணியம்.
சிம்ம.
வைங்கம்மா.
சிம்ம.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஓகேவாம்மா?
Right, okay. அவ்வளோதான். பால் பொங்கி, பால் பொங்கி.
சர்க்கரை பொங்கல் செய்யும் முறைய நான் என்னுடைய மாமியார்ட்ட இருந்து கத்துண்டேன். என்னுடைய மாமியாருக்கு அவளுடைய மாமியார் எப்படி ஈஸியா பண்ணணும்னு சொல்லி கொடுத்தா. சோ இது மாமியாருடைய மாமியார் ரெசிபி. இதோட ரெசிபி நான் ஏற்கனவே ஒரு vlogல கொடுத்துருக்கேன். அதோடைய லிங்க்கும் இதில் ஷேர் பண்றேன் உங்களுடைய ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ்க்காக. மறுநாள் கணுப்பொடிக்கு வைக்க வேண்டிய கலவை சாதங்களை, கலர் கலரான சாதங்களை முதல் நாளே இந்த மாதிரி பிசைஞ்சு ரெடி பண்ணிட்டோம்னா, அதாவது பொங்கல் அன்னைக்கு ராத்திரியே இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டோம்னா மார்னிங் கொஞ்சம் டென்ஷன் இல்லாம ஈஸியா வேலையை முடிச்சுட்டு அவங்கவுங்க ஆஃபீஸு காலேஜ் போறவங்க கடகடன்னு கிளம்புவாங்க. இது நீங்க ஷார்ட்ஸ்லயும் பார்த்திருப்பீங்க. இந்த பொங்கல் 2025 ஸ்பெஷல் vlog இங்க நிறைவு செய்யறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு அழகான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் this is Priya Ramkumar signing off. Stay safe, stay healthy. Thanks for watching. Bye bye.